திருமதி nirmala sitharaman பேசுபவற்றில் பெரும்பாலானவை பொய். என்ன பேசுகிறோன்னு அந்த அம்மாக்கே தெரியாது. எந்த எல்லைக்கும் போய் திமுக செய்யும் எத்தகைய தவறுகளாக இருந்தாலும் நாங்கள் அதை ஆதரித்து பேசுவோன்றதுக்கு சிபிஐ, சிபிஎம், தமுமுக, விடுதலை சிறுத்தைகள். மோகன்கிட்ட ஒரு பத்தாயிரரூபா தரேன், வேகமாக போய் அண்ணா சமாதியை தொட்டுட்டு இங்கே வான்னு சொல்லுங்களேன். mohan ias கிட்ட தொட்டுட்டு ஓடிடுவார். பத்தாயிரம் கொடுக்கணும். எதையும் செய்வார் மோகன் பணத்துக்காக. இப்போ மோகனை டிஐபிஆர் இதுலேருந்து மாற்றிட்டோம்னா வேறு ஐஏஎஸ் அதிகாரி இல்லையா தமிழ்நாட்டில்? அதை கூட மாற்றுறதுக்கு துப்பு இல்லாத கவர்மெண்ட்டு தானே இது.
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் சவுக்கு ஊடகத்தின் சிஇஓ savukku shankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா.
தமிழ்நாட்டில் டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் சென்னையில் மழை பெய்து வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அடுத்து இரண்டாவது வாரங்களில் தென் தமிழகத்தில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுச்சு. தொண்ணூற்றி மூணு சென்டிமீட்டர் ஒரே நாளில் பெஞ்சதை கூட பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த வெள்ள பாதிப்புகளில் சரியாக தமிழ்நாடு அரசு கையாளலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பொதுமக்களும் வைக்கிறாங்க, அரசியல் கட்சிகளும் வைக்கிறாங்க. நிதி வந்து எங்களுக்கு சரியாக கொடுக்கல ஒன்றிய அரசு அப்படின்னு உதயநிதி பேசும்போது அதில் அவர் பயன்படுத்திய வார்த்தைகள் தவறாக இருந்துச்சுன்னு nirmala sitharaman சொல்லி இன்றைக்கி இப்போ வந்து அவங்க ஆய்வுக்கு வேற தூத்துக்குடிக்கு வரதா இருக்காங்க. ஸோ nirmala sitharaman அந்த ப்ரெஸ் மீட்டில் சொன்ன விவகாரத்தை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? அதுக்கு உதயநிதி திருப்பியும் பதில் கொடுத்துருக்காரு, மரியாதைக்குரிய அப்படிங்கிற வார்த்தையில் போட்டு.
உதயநிதி இன்னும் நல்லா பேசுகிறோம், நல்லா சிறப்பாக பேசிகிட்டு இருக்காரு. நீங்கள் பதிலுக்கு பதில் பேசுவதனால் விளைவுகள் என்ன என்பதை பார்க்க வேண்டும். நீங்கள் ஒரு மாநிலத்தின் மாநிலத்தில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்த மாநிலத்தின் நலன்களை பாதுகாப்பதும் பேணுவதும் ஒரு அரசின் கடமை. சாமர்த்தியமாக பேசி மத்திய அரசுக்கிட்டேருந்து நிதி வாங்கிட்டு வந்து செலவு பண்ணுறது சாமர்த்தியமா? இல்லை உங்கள் அப்பா வீட்டு துட்டியாக கொடுக்குறேன்னு கேட்டு பத்து பைசா இல்லாமல் நிப்பாட்டுறது சாமர்த்தியமான்றதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள்.
nirmala sitharaman அவங்க பேசினப்போ உதயநிதியுடைய அந்த கருத்துக்கு வந்து அவங்க பதிலடி கொடுத்தாங்க தாண்டி அவங்க பேசின நிறைய விஷயங்கள் வந்து முரண்பாடாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா, நாங்கள் ஏற்கனவே வந்து பன்னெண்டாம் தேதி அறிவிப்பு கொடுத்துட்டோம், எச்சரிக்கை கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. பதினாலாம் தேதி தான் மோடி வந்து ட்ரெயின் விட்டார், அதனால தான் அந்த ஒரு ரயில் வந்து பாதி வழியில் பாதிக்கப்பட்டுச்சு. ஸோ இப்போ ஏற்கனவே ரயில்வே வந்து அந்த முன்னெச்சரிக்கை அவங்களுடைய வார்னிங்ஸை கருத்தில் கொள்ளலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
திருமதி nirmala sitharaman பேசுபவற்றில் பெரும்பாலானவை பொய். என்ன பேசுகிறோன்னு அந்த அம்மாக்கே தெரியாது. நிதி அமைச்சகத்தில் எந்த முடிவையும் அவங்க எடுக்கிறது இல்லை, பிஎம்ஓ தான் எடுப்பாங்க. சும்மா இந்த அம்மா வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கறதுக்குனே தான் இந்த அம்மாவை அமைச்சராக வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் அதெல்லாம் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காதீங்க.
இதுக்கு பிறகு வந்து மோடி தொலைபேசியில் அழைச்சி ஸ்டாலின் கிட்ட பேசியிருக்காரு அப்படிங்கிற விஷயம் பார்க்கப்படுது. நிர்மலா சீதாராமனுடைய கருத்து தமிழக மக்கள் மத்தியில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்திருச்சு, அதுக்கான டேமேஜ் கண்ட்ரோலாக தான் இந்த ஃபோன் கான்வர்சேஷன் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
அது பாசிபிள். நானும் அதை அப்படி தான் பார்க்குறேன். இல்லைன்னா அவ்வளோ ஆணவமாக பேசிய nirmala sitharaman எதுக்கு வெள்ள பாதிப்பை போய் பார்க்கணும்? அதெல்லாம் தேசிய பேரிடர்லாம் அறிவிக்க முடியாது அப்படி தானே சொன்னாங்க. அப்புறம் எதுக்கு போய் பார்வையிட்றீங்க?
உங்களோட பார்வையில் அது ஒன்றும் பெரிய பேரிடரே கிடையாது இல்லையா? அப்புறம் எதுக்கு போய் பா பார்க்குறீங்க?
இதில் நிதி சரியாக கொடுக்கப்படல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஏற்கனவே வந்து மாநிலங்கள் கொடுக்க வேண்டிய நிதியை தான் வந்து அட்வான்ஸ் ஆ கொடுத்துருக்கீங்க, பேரிடர் நிதியிலேருந்து ஒன்றிய அரசுக்கு பங்குலேருந்து கொடுக்க வேண்டிய நிதி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்த நடுவில் தெலுங்கானா ஆளுநராக இருக்க தமிழிசை சவுந்தரராஜன் வந்து நேற்று அவங்க வந்து ஆய்வு பண்ணிட்டு தமிழக அரசு தோல்வியுற்றது அப்படின்னு அவங்க ஒரு கருத்து சொல்லிட்டு போகிறாங்க. ஒரு மாநிலத்தோட ஆளுநர் இன்னொரு மாநிலத்தில் போயிட்டு வெள்ள பாதிப்பை ஆய்வு செய்கிறத இப்போ தான் முதல் முறையாக பார்க்க வேண்டியது.
இந்த நாம்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு bjp யில் யார் இந்த நாம்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறது? நம்ம கவர்னர் தானே. தமிழ்நாட்டில் இப்போ இருபத்தி நாலில் சீட்டு வாங்கணும், அதுவும் தூத்துக்குடியே கொடுக்குறாங்க போல இருக்குது. தூத்துக்குடியில் கொடுத்து திருப்பி கனிமட்டு நின்று தோக்க போகிறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஆசை போல இருக்குது. அதனால் நான் திருப்பி இங்கே வந்து தமிழ்நாட்டில் நான் இருக்கிறேன்றதை காமிச்சிக்கணுன்றதுக்காக தமிழ் செய்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நார்மலாக ஆளுநர் ஆனாங்கன்னா அவர்களோட அரசியல் எதிர்காலம் அதோடு முடிந்து விட்டது. தமிழிசைக்கு மனசில் ஒரு நம்பிக்கை, நமது சமூகம் பெரிய சமூகம், நமக்கு கண்டிப்பாக சீட்டு கொடுத்தாகணுன்ட்டு. அதுக்காக தான் தமிழக அரசை பற்றி இப்படிலாம் இது பண்ணிட்டு இருக்கு. ஒரு ஆளுநர் பதவிக்கு நியமிக்கப்பட்ட அந்த பதவிக்குரிய கண்ணியத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். தமிழக திருமதி தமிழிசை அவர்களுக்கு அந்த கண்ணியம்லாம் இல்லை. அவர் ஒரு அரசியல்வாதி. அந்த கண்ணியமான ஆளுநர் பதவிக்கும் இவர் லாயக்கில்லை என்பதைத்தான் அவருடைய ஒரு பேச்சுக்கள் எல்லாம் உணர்த்துகிறது. ஒரு ஸ்டேட்டில் ஃப்ளட் வந்திருக்கு, அவங்க பார்த்துக்கிறாங்க. நீங்கள் போய் தெலுங்கானா பாருங்கள், இங்கே எதுக்கு வந்து கருத்து சொல்லிட்டு இருக்கீங்க? கேட்டாங்களா உங்ககிட்ட? மைக்கை பார்த்தா பேசியே தீரணும், தலை வச்சிடும். பேசி தமிழிசை இப்படி சொன்னார் தெலுங்கானா ஆளுநர்னு டிவியில் அவங்க பேசுகிறத அவங்களே எப்படி பார்க்கணும். பார்த்துட்டு அப்பா வந்துச்சு இன்னைக்கு நம்ம பேசுனது அப்படின்னு.
திமுக கூட்டணி கட்சிகள் கூட வந்து இதில் அரசு வந்து சரியாக செயல்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் சொல்கிறாங்க. ஆனால் பொதுமக்கள் வந்து வேற ஒரு பார்வையில் இருக்காங்க. நம்மளே கூட நிறைய இடங்களில் களத்தில் போய் பார்த்தோம். இந்த நிலையில் ஒன்றிய அரசு போதிய நிதி கொடுக்கல அப்படிங்கிறத வலியுறுத்தி மாநில அளவில் போராட்டம் நடத்த போகிறோம் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
மத்திய அரசு போதுமான நிதியை வழங்கவில்லை என்ற குற்றச்சாட்டையெல்லாம் மறுக்க முடியாது. நிச்சயமாக குறிப்பாக bjp ஆளாத மாநிலங்களுக்கு நிதியை போதுமான அளவு மத்திய அரசு கொடுக்கவில்லை என்பது அனைவரும் அறிந்த உண்மை. இதில் ஒன்றும் ஒளிவுமறைவு கிடையாது. கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்ட்டு தான் தோணுது. திமுகவோட கூட்டணி கட்சிகள் அவங்க அத்தனை பேரும் திமுகவின் தொங்கு சதைகளாக மாறிவிட்டார்கள். ரெண்டு சீட்டு செலவுக்கு துட்டு, இதுக்காக நாங்கள் எந்த எல்லைக்கும் போய் திமுக செய்யும் எத்தகைய தவறுகளாக இருந்தாலும் நாங்கள் அதை ஆதரித்து பேசுவோன்றதுக்கு சிபிஐ, சிபிஎம், தமுமுக, விடுதலை சிறுத்தைகள்னு எல்லா கட்சியுமே வந்துருச்சு. அதனால் அவங்க பேசுகிறதெல்லாம் கூட நம்ம இனிமேல் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க வேணாம்னு பார்க்குறேன். பொன்முடிக்கு கொடுத்தது இறுதி தண்டனை கிடையாதுன்ட்டு இவர் சொல்கிறாரு. நான் தமிழக அரசை விமர்சிக்கவே மாட்டேன்னு முத்தரசன் சொல்கிறாரு. இவங்கெல்லாம் எதுக்கு தனி கட்சி நடத்திட்டு இருக்காங்க? அறிவாலயத்தில் இந்த மாடியில் கலைஞர் டிவி இருக்கிற இடத்துல ஏதாவது ஒரு ரெண்டு ரூம் காலியாக இருந்துச்சுன்னா போய் ஆளுக்கு ஒரு ரூம் எடுத்துக்கிட்டு அங்கேயே இவங்க குடி போகிறது நல்லது.
வைத்தியராமன் தெரியல, சிபிஎம்க்கெல்லாம் எதுக்கு தனி கட்டடம்னே தெரில எனக்கு.
இந்த மழை பாதிப்புகளில் முக்கியமாக வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு வந்து வானிலை ஆய்வு மையம் சரியான நேரத்தில் வந்து எங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கல அப்படிங்கிறது சிஎம்மும் சொன்னார். அதை விட அதிகமாக வந்து பால்வளத்துறை அமைச்சராக மனோ தங்கராஜ் குற்றம் சாட்டினார். இந்த நேரத்தில் நீங்கள் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்தீங்க, ஆனால் எங்களுக்கு இவ்வளோ மழை பெஞ்சிருச்சு, அப்போ தான் நீங்கள் ரெட்டாக மாற்றினீங்க அப்படின்லாம் சொன்னார். அன்புமணியும் வந்து வானிலை ஆய்வு மையத்தை மூடிடுங்க, அமெரிக்காலாம் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது, இந்தியாவில் ஏன் இவ்வளோ மோசமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பட்ஜெட்டில் வந்து நிதியமைச்சராக இருந்த பிடிஆர் வந்து ஒரு விஷயத்தை பதிவு பண்ணார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வெள்ளம் சென்னையில் மழை பெஞ்சு ஒரு அசாதாரண சூழலை ஏற்படுத்திடுச்சு. அதை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக வந்து கருத்தில் கொண்டு நாங்கள் சில மே நடவடிக்கைகள் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி super computer, super weather balloon, two weather radars, thousand hundred thousand automatic weather stations, four hundred automatic rain gauges, eleven automatic water level instruments, இதெல்லாத்தையும் பத்து கோடி ரூபாய் ஒதுக்கி செய்ய போகிறோம் அப்படின்னாரு. எதுவுமே செஞ்ச மாதிரி தெரியல.
திமுக அரசு சொல்வது ஒன்று செய்வது வேறு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அறிவிப்புகளோடு நின்றுவிடும். நானாக தொண்ணூத்தொம்பது சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டேன்ட்டு ஸ்டா ஒரு சிஎம் வேணால் உருட்டிக்கிட்டு இருப்பாரே ஒழிய எல்லாமே அறிவிப்புகளாக ஏட்டளவில் இருக்கும் என்பது தான் இந்த திமுக ஆட்சியிலோட ரெண்டரை வருஷத்தில் நாம் பார்த்து தெரிந்து கொண்டது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கி மத்திய அரசு சொல்லி தான் தெரிஞ்சுக்கணுமா? இன்றைக்கி எவ்வளோ ஆன்லைன்லேயே எவ்வளோ வெதர் ஃபோர்காஸ்ட் இதெல்லாம் வந்துருச்சு. இண்டிபெண்ட்டாக ஜான், அந்த வெதர்மேன் ஜான் மாதிரி இவங்க துல்லியமாக சொல்கிறாங்க.
வெதர்
நீங்கள் பார்த்தீங்களா, இன்றைக்கி இவ்வளோ பெய்யுங்க அப்படின்றது வரைக்கும் சொல்கிறாங்க. ஏன் மத்திய அரசு சொன்னால் தான் நீங்கள் நடவடிக்கை எடுப்பீங்களா? சரி, மத்திய அரசு சொல்கிறதுக்கு முன்னாடி புயல் வந்துச்சுன்னா புயலுக்கு என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் அண்ட் பிளானில் இருக்குல்ல, அது செஞ்சிங்களா? அடுத்தவங்களையே குறை சொல்லிட்டு தெரியுது. நீ ஏன் பண்ணலன்னு கேட்டால், ஆ அவன் இது சொல்லி செய்யலை, அவன் முன்னாடியே எனக்கு இதை சொல்லலை அதை சொல்லலைன்னு பேசுறது, இதுதான் முறையா?
இந்த நிதி விவகாரம் இதில் வந்து உதயநிதி, nirmala sitharaman அவங்களுடைய வார்த்தை போருக்கு நடுவில் வந்து தினமலரில் ஒரு கார்ட்டூன் வருது. நிதியமைச்சர் கையில் வந்து கேஷ் வச்சுக்கிட்டு இருக்க மாதிரியும் உதயநிதி அவங்கள்ட்ட போய் வந்து யாசகம் கேட்குற மாதிரியுமான அந்த ஒரு கார்ட்டூனை வரைகிறாங்க. இதுக்கு வந்து திமுக அந்தளவுக்கு பெருசாக கொந்தளிக்கல. பெரியார் அமைப்புகள் தான் வந்து தினமலர் அலுவலகத்துக்கு எதிராக சில போராட்டங்கள் நடத்தினாங்க. இந்த பக்கம் பார்த்தா டிஐபிஆரில் தினமலருடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டில் தினமலருடைய பேஜ் போட்டு ஒரு அரசு விளம்பரத்துக்கு போட்டு தினமலருக்கான ப்ரொமோஷனை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே கட்சியுடைய இரண்டாம் கட்ட தலைவர், அடுத்த முதலமைச்சர், இப்போ சிட்டிங் மினிஸ்டராக இருக்கார், அவரை இழிவுபடுத்தி ஒரு கார்ட்டூன் போடுறாங்க. அதுக்கு கண்டனம் வரல. பட் இந்த பக்கம் வந்து டிஐபிஆர் அந்த பேப்பரை ப்ரொமோட் பண்ணுது. எப்படி சார் இது?
செக்ரட்டரியேட் போயிருக்கீங்களா?
பார்த்துருக்கேன், புண்ணு போனதில்லை.
செக்ரட்டரியேட் போனீங்கன்னா அங்கே டிஐபிஆர்னு ஒரு துறை இருக்குது. அதோட இயக்குநராக மோகன் இருக்கிறார்.
அந்த மோகனை செக்ரட்டரியேட்லேருந்து வெளில கூட்டு போய் வெளில கூட்டு போனீங்கன்னா இந்த ஃப்ளாகு ஏற்றுற இடம், அந்த சிக்னல் இருக்குது. அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்குமா அண்ணா சமாதி செக்ரட்டரியேட்லேருந்து?
கிட்டத்தட்ட இருக்கலாம்.
ஒரு கிலோமீட்டர்னு வச்சுக்கோ. மோகன்கிட்ட ஒரு பத்தாயிரரூபா தரேன், வேகமாக போய் அண்ணா சமாதியை தொட்டுட்டு இங்கே வான்னு சொல்லுங்களேன் mohan ias கிட்ட, தொட்டுட்டு ஓடிடுவார். பத்தாயிரம் கொடுன்னு. தமாசை சொல்ல நான். எதையும் செய்வார் மோகன் பணத்துக்காக. அந்த மோகன்கிட்ட தினமலக்காரங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் துட்டு தர்றேன் திட்டு சிஎம்ன்னு சொன்னால் யோசிக்காம பண்ணுவார். இப்படிப்பட்ட ஒரு மாணிக்கத்தை தான் உதயச்சந்திரன் தேர்ந்தெடுத்து செய்தி ஒளி விளம்பரத்துறை இயக்குநராக போட்டிருக்கிறார். இந்த மோகன் வேலை செய்கிறதுல எல்லா இடத்துலையும் துட்டு வாங்கிட்டு இருக்காருன்றதை நான் வெளிப்படையாக பல இடங்களில் பதிவு செய்திருக்கேன். இப்போ நீங்கள் சொல்கிறத நான் சீரியஸாக பார்க்குறேன். ஒரு தினமலர் அப்படின்றது அது இருந்தாலும் இன்றைக்கி சீமோட பையனை இவ்வளோ ஈவாக இன்னொன்று பல இடங்களில் தினமலர் செருப்பில் அடிக்கிறீங்க, தினமலர் போட்டு எரிச்சிக்கிட்டு இருக்கீங்க, இந்த பக்கம் டிபிஆர் இதை பண்ணுதுன்னு பார்த்தா அப்போ கவர்மெண்ட் எப்படி நடக்குதுன்னு தெரியுதா? அப்போ அந்த மோகனுக்கு துளி கூட அச்சம் இல்லை தானே? ம் பதினஞ்சாம் தேதி முதல்வர் இங்கே கொடியேற்றிட்டு இருக்காரு, மனைவி கூட போய் காஞ்சிபுரத்தில் கொடியேற்றுறாரு மோகனு.
அது பர்மிஷன் வாங்கிட்டாருன்னு சொன்னாங்க.
என்னையா பர்மிஷன்? சிஎம் இங்கே இருக்கிறாரு, உனக்கு என்ன பர்மிஷன்? யார்ட்ட வாங்கின பர்மிஷனு?
உதயச்சந்திரன் சொல்லிட்டார்.
ஆ ஆ உதயச்சந்திரன் பர்மிஷன்.
உதயச்சந்திரன் சொல்லிட்டார்.
அப்போ இந்த உதயச்சந்திரன் பர்மிஷன் வாங்கிட்டேன்றது இந்த ஆள் தைரியமாக வெளியில் சொல்கிறாருன்னா அப்போ நம்மளை யாரும் எதுவும் பண்ண முடியாதுன்றது திமிரு தானே. வெளிப்படையாக சொல்கிறேன், யூடியூப் சேனலுங்கெல்லாம் துட்டை கொடுத்து லஞ்சம் வாங்கின்னு இருக்கார் மோகன்ன்றதை சொல்கிறேன்னா, ஒவ்வொரு நியூஸ் பேப்பர்கிட்டே நேரடியாக இந்த ஆள் லஞ்சம் வாங்குறாருன்றதை சொல்கிறேன்னா, இது இப்போ இப்போ மோகனை டிபிஆர் இதுலேருந்து மாற்றிட்டோம்னா வேறு ஐஏஎஸ் அதிகாரி இல்லையா தமிழ்நாட்டில்? அதை கூட மாற்றுறதுக்கு துப்பு இல்லாத கவர்மெண்ட் தானே இது. ஆ சிஎம்மோட பையன் அசம்பிளி பே அசம்பிளியில் பேசுகிற ஸ்பீச்சு பத்திரிகைக்கு போல தெரியுமா?
பிஆர்ஓ இல்லையா?
இது ஒரு காரணமா? இதுக்கு கூட உதயநிதிக்கு கோவம் வரல. உதயநிதிலாம் என்ன லீடரு? மோகனை மாற்ற துப்பு இருக்கா? அரசாங்கத்தோட பப்ளிசிட்டி ஒழுங்கா போய் ரீச் ஆகிறது இல்லை உண்மை. மோகனை மாற்ற முடியுதா உங்களால்? ஒன்றில் அது அந்த மோகனை மாற்ற முடியல, இவங்க என்ன ஆட்சி பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? அதனால் மோகன் அது பண்ணது கரெக்டு தான். நான் சொன்னதை நீங்கள் வந்து ஏதோ சங்கர் வந்து மிகைப்படுத்தி சொல்கிறாருன்னு நினச்சிக்காதீங்க.
திமுக
உண்மையிலே ஒரு பத்தாயிரம் கொடுத்துட்டு இங்கே போய் அண்ணா சமாதியை தொட்டுட்டு ஓட்டு வருவார் மோகன்.
திமுக தலைவர்களும் பெருசாக ரியாக்ட் பண்ண மாதிரி தெரில. ஏற்கனவே தினமலர் தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசை இழிவுபடுத்தி பேசிக்கிட்டு இருக்கு. ஆனால் அவங்க கொடுக்குற அவங்க வெளியிடுற புக்கை சிஎம் இது பண்ணுறாரு. சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு போயிட்டு கலந்துக்கிட்டு பேசிட்டு வர்றாரு. நியாயமான பத்திரிகைன்னு அன்பில் மகேஷ் சொல்கிறாரு. இவ்வளோ நடக்குது. இன்னைக்கு வந்து உதயநிதி வரைக்கும் வந்துட்டாங்க. இதுக்கு பிறகும் ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறதுங்கிறது சரியாக இருக்கா சார்?
ம் நம்ம எதுக்கு ரியாக்ட் பண்ண? உதயநிதி தானே விமர்சனம் பண்ணாங்க, உதயநிதி ரியாக்ட் பண்ணிக்கிட்டு வந்துட்டு அன்பில் மகேஷ் மாசுலாம் நினைத்திருக்கலாம்.
இது ஒரு கவர்மெண்ட்டு ஒரு கோஹசிவாக வேலை செய்யணுங்க. அது மாதிரியான ஒரு கோஹெஷன் வந்து இந்த கவர்மெண்ட்டில் சுத்தமாக இல்லை. அலங்கோல அரசு என்றால் என்ன என்பதற்கு உதாரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட மாடல் அரசு தான்.
இந்த மழை வெள்ளம் வந்து சென்னை எந்த அளவுக்கு பாதிச்சதுன்னு தெரியும், ஏற்கனவே நிறைய வாட்டி பேசியிருக்கோம். இதுக்கு முன்னாடி பேசின ஒரு விஷயம் வந்து இப்போது ஞாபகத்துக்கு வருது. அந்த எஃப்எஸ்ஐ வந்து ஒரு பிரச்சனையாக இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபைவ் ஏதோ கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மழை வெள்ளத்தில் இப்போ இருக்க சுச்சுவேஷன்லேயே வந்து நம்மளால் கிரைசிஸ் ஹேண்டில் பண்ண முடியல. அந்த சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபைவ் கொடுத்தா என்ன ஆகும் சார்? சிட்டி
சிட்டி கொலாப்ஸ் ஆகும். Six point seven five F S I கொடுத்தே ஆகணுன்ட்டு அது ரொம்ப தீவிரமாக முயற்சி செய்வது நீதித்துறை செயலாளர் திரு உதயச்சந்திரன். அவர் ஏன் முயற்சி செய்கிறாருன்னா, கவர்மெண்ட்டில் சுத்தமாக வருமானம் இல்லை. Unlimited F S I six point seven five F S I கொடுத்தானா ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் வந்து பணம் கட்டுவாங்க. இதை வச்சு கவர்மெண்ட்டை கொஞ்சம் நாளைக்கு ஓட்டலான்ற எண்ணத்தில் தான் இதை இவர்கள் செய்கிறார்கள். இந்த திடீரென்று வந்த இந்த மழத்தைக்கு மழைக்கே மூணு நாள் சென்னை தவிச்சிச்சுன்னா six point seven five F S I கொடுத்து ஒவ்வொருத்தனும் நாற்பது மாடி முப்பது மாடி கட்டினா எங்கே என்ன ஆகும்? நீங்கள் முப்பது மாடி கட்டினாலும் இதே ஏற்கனவே முப்பது வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பாதாள சாக்கடையில் தானே போய் இணைப்பு கொடுக்கணும். நீங்கள் உங்களுக்கு தனியாக போடுவாங்களா சாக்கடை?
ரோட்ஸ் அதுக்கேற்ற மாதிரி அகலம் இல்லை போடுறதுக்கு.
ரோடு இருக்கா? ஒரு எமர்ஜென்சி ஃபயர் இன்ஜின் வந்தால் எப்படி வரும்? ஆம்புலன்ஸ் எப்படி வரும்? இன்றைக்கி சென்னையில் டிராஃபிக் எப்படி இருக்குன்றதை பார்க்குறீங்கல்ல, எல்லா சாலைகளெல்லாம் பீக் ஹவர்ஸில் இன்ச் இன்ச்சாக தான் வண்டி நகருது இல்லையா? கிட்டத்தட்ட பெங்களூர் மாதிரி ஆகிட்டு இருக்கும். எல்லா சாலைகளும் இன்ச் இன்ச்சாக தான் வந்துட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது எஃப்எஸ்ஐ போட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் எந்த ரோடில் போகும்? அறிவு இருக்கிறவன் செய்வானா?
இல்லை, இப்போ எஃப்எஸ்ஐ வந்து அதிகமாக கொடுத்தா அரசுக்கு பணம் வரும்னு சொல்கிறீங்க. ரியல் எஸ்டேட் வந்து இருப்பாங்க. ஏற்கனவே வந்து ரியல் எஸ்டேட்டில் நடுவில் அந்த ஸ்டாம்ப் டியூட்டி சார்ஜஸ் வந்து ஒரு கன்செஷன் அது ஒரு சேஞ்சஸ்லாம் பண்ணாங்க. பட் அது சரி வரலன்னு சொல்லிட்டு திருப்பி வாங்கிட்டாங்க. இப்போ அதே மாதிரி இதுவும் பிரச்சனை ஆகாதா? இல்லை அதை திருப்பி வாங்கி
நிச்சயமாக இந்த கவர்மெண்ட்ல இவங்களுக்கு என்ன கவலை?
இல்லை அந்த அமெண்ட்மெண்ட்டை சாரி அந்த ரூல்ஸ் கொடுத்துட்டு அதை திருப்பி சேஞ்ச் பண்ணதுக்கான காரணம் என்ன சார்? எதனால் மாற்றினாங்க?
ஏங்க என்னென்ன கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. புது ஃப்ளாட்டை விட பழைய ஃப்ளாட்டை விலை அதிகம்னா யாருங்க வாங்குவா? அறிவு இருக்கிறவன் இப்படி ஒரு ரூலை போடுவானா? புது ஃப்ளாட்டை விட பழைய ஃப்ளாட்டு பத்து வருஷம் ஓல்டு ஃப்ளாட்டு விலை அதிகம்னா எப்படி வாங்குவாங்க? ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி நடக்கும்? இதையும் ஒரு திட்டம்னு போட்டு இந்த மந்திரி மூர்த்தி செயல்படுத்துறாருன்னா அது அவருக்கு அறிவு எவ்வளோ இருக்குன்றது யோசிச்சு பாருங்க. அப்போ அதுவும் என்ன நடக்குதுன்னு சிஎம்க்கு தெரியல. கரெக்டாக அவர் தான் கையெழுத்து போட்டிருப்பார் அதில், அதுவும் தெரியல. இப்படி ஒரு அரசு தமிழகத்துக்கு தேவையா?
இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.